வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்க கிடைத்ததற்கு மகிழ்ச்சி. புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இரண்டு விடயங்கள் தொடர்பாக உங்களோடு பேசப் போகின்றோம். முதலாவது விடயம், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக தெரிவித்திருக்கின்ற கருத்து, குறிப்பாக சுமந்திரன் தொடர்பாக அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், அவை தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்காவின் கைதை தொடர்ந்து மிக பெரும் ஒரு கைது இடம்பெறப் போகிறது. அந்த கைது நானாகத்தான் இருக்கப் போகிறேன் என்பது போன்று உதய ஹம்பம்பில கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். உண்மையிலேயே இவர் கைது செய்யப்பட போகிறாரா? கைது என்றால் அதற்கான காரணம் என்னவாக இருக்கப் போகிறது? அவை தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். அதே வேளையில் அருகம்பை பகுதியில் இலங்கையர்கள் இருவரை இஸ்ரேலியர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அவை தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்கா அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார். இவரின் கைதின் பிற்பாடு எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றாக கூடி ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உதய ஹம்பம்பில, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், உதய ஹம்பம்பில தாமாக முன்வந்து பல்வேறுபட்ட கருத்துக்களை சமூக ஊடகங்களிலே தெரிவித்து வருகின்ற ஒருவர். இந்த உதய ஹம்பம்பில தெரிவித்த ஒரு சில கருத்துக்கள் அவை தொடர்பாக அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இந்த சமூக ஊடகத்தில் தெரிவித்த கருத்துக்களாக இருக்கின்ற பல்வேறுபட்ட சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பாக இப்பொழுது நீதிமன்றத்திலே குற்றப்புலனாய்வு பிரிவினர் அறிவித்திருக்கிறார்கள், இவர் தொடர்பான விசாரணைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் என்று. கொழும்பு கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுரவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இவர் தொடர்பான விசாரணைகளை தாங்கள் ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். எந்த பிரிவில் இவரை கைது செய்யலாம் என்பது தொடர்பாகவும், எந்த பிரிவில் இவர் தெரிவித்த கருத்துக்களுக்கு சட்ட ரீதியாக அணுகலாம் என்பது தொடர்பாகவும், எதன் மூலம் இவரை கைது செய்யலாம் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதேவேளை உதயகம்பம்பில தானாகவே முன்வந்து தான் கைது செய்யப்பட போகிறேன் என்பது போன்று ஒரு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்.
உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்காவின் கைதை தொடர்ந்து பல்வேறுபட்ட அமைச்சர்கள், முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும் பீதியோடு வாழ்ந்து வருகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரமும் தங்கள் மீதும் சட்டங்கள் பாயலாம் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே உண்மையிலேயே உதய கம்மன்பில கைது செய்யப்படத்தான் போகிறார். ஏனென்று சொன்னால் அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறுபட்ட நிந்தை வார்த்தைகளை இவர் பிரயோகித்திருக்கிறார். அது தவிர அரசாங்கத்தோடு சண்டித்தனம் செய்வது போன்றும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். தாமாக முன்வந்து பிள்ளையானின் சட்டத்தரணி தான் தான் என்று சொல்லி பிள்ளையானை சென்று சந்தித்து அவரோடு மந்திர ஆலோசனை நடத்தியிருக்கிறார். எனவே இவைகள் தொடர்பாக அது மாத்திரமன்றி பல்வேறுபட்ட நபர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற எச்சரிக்கைகள் தொடர்பாகவும் இவர் கைது செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடியவன் மண்ணுக்குள்ளே போன கதை உனக்கு தெரியுமா என்பது போன்றுதான் இப்பொழுது முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னே நாள் அமைச்சர்கள் பெரும் கதி கலக்கத்தோடு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கின்ற கருத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட அவர் கேட்டதில் என்ன பிழை இருக்கிறது என்பது போன்று அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலப்பகுதியிலே ரணிலோடு ஒட்டி உலாவி திரிந்த இவர்கள் ஏன் செம்மணி தொடர்பாக கதைக்கவில்லை, ஏன் இசைப்பிரியா தொடர்பாக கதைக்கவில்லை என்பது போன்று கருத்துக்களை அவர் பத்திரிகையாளர் மாநாட்டில் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு இவ்வளவு காலமும் அவர்களோடு ஒட்டி உறவாடியிருந்த உங்களால் உங்களது உரிமைகளை கேட்டு பெற முடியவில்லை. ஆனால் இப்பொழுது அரசாங்கம் எடுத்து வருகின்ற இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நீங்கள் போராட்டங்களை மேற்கொள்ள முனைகிறீர்கள். குறிப்பாக தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற சுமந்திரன் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலை தான் தான் மாகாண சபை தலைவராக வர வேண்டும் என்கின்ற கருத்திலே அவர் தெரிவித்து வருகின்றார் என்றும் ராமச ராமலிங்கம் சந்திரசேகரன் அந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலே தெரிவித்தார். அது தவிர இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எப்பொழுது ஒரு விரைவான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்பது போன்றுதான் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர அண்மையிலே மேற்கொள்ளப்பட்ட கடையடைப்பு தொடர்பாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அந்த கடையடைப்பு வெற்றி பெறவில்லை என்பது போன்றும் அது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அது தவிர பல்வேறுபட்ட குற்றங்களில் ஈடுபட்ட முன்னை நாள் அமைச்சர்கள், முன்னை நாள் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் பலர் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்திருக்கிறார். யாராலும் பிடிக்க முடியாமல் இருந்த இந்த பாதாள உலக குழுவினரை வெளிநாடுகளுக்கே சென்று கைது செய்து கொண்டு வந்திருக்கின்ற எங்களது அரசாங்கம் உள்ளூரிலே பலரை கைது செய்ய இருக்கிறது. முன்னை நாள் ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், முன்னை நாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், முன்னை நாள் அரசாங்க சொத்துக்களை சூறையாடிய எல்லாரையுமே கைது செய்ய இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அருகம்பை பகுதி நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அருகம்பை பகுதியிலே இஸ்ரேலியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இஸ்ரேலியர்கள் அங்கே சொத்துக்களை வாங்கி குவிக்கிறார்கள் என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் அண்மை காலங்களிலே தெரிவிக்கப்பட்டு வந்ததை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் இலங்கை நாட்டைச் சேர்ந்த இரு தம்பதிகள் வீதியிலே மறைக்கப்பட்டு அவர்கள் உடற்காயம் வரும் அளவிற்கு தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் இரண்டு இஸ்ரேலிய நாட்டைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் அருகம்பை பகுதியில் இந்த தாக்குதலை வீதியால் வந்து கொண்டிருந்த தம்பதியினர் மறித்து அவர்களோடு வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டு அவர்களுக்கு உடற்காயங்களை ஏற்படுத்திவிட்டு இவர்கள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இரண்டு தம்பதிகள் மீதும் தாக்குதலை மேற்கொண்டு அவர்களுக்கு காயங்களை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற இரண்டு இஸ்ரேலர்களையும் இப்பொழுது பொத்துவில் பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காயமடைந்தவர்கள் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வேறொரு நாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு வந்து எம்மவர்களை தாக்கிவிட்டு தப்பி ஓடுவதென்பது எவ்வளவு பெரிய ஒரு விளைவாக இருக்கும் என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி கண்ணோட்டமாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.